ஆ ஆ ஓகே ஓகே மூன்றாம் உலகப்போர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அது என்ன வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மூன்றாம் உலகப்போர் வந்து இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மூன்றாம் உலகப்போர் இனிமேல் வர வேண்டிய தேவையில்லை. இது எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், எப்போவுமே சில நேரங்களில் என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இருபத்தி ஒம்பது கோவிட் நைன்டீன் போட்டாங்கல்ல, கோவிட்டில் வந்து கடைசியில் மருத்துவ ரீதியாக என்ன சொன்னாங்க, கடைசி வரைக்கும் மீளாத ஒரு நாடாக சைனா தான் இருந்துச்சு. அப்போ சைனாவில் நார்மலைஸ் பண்ணுறதுக்கு கடைசியில் என்ன சொன்னாங்க அப்படின்னாட்டா, திறந்து விட்டு எல்லாத்தையும் பொழைக்கிறவன் பொழைச்சிக்கங்கிறதான் இனிமேல் தீர்வுன்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் ஹேர்ட் இம்யூனிட்டியான். அது மக்கள் கூட்டம் கூட்டமாக புழங்கி அவங்களுடைய சொந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வேலை செஞ்சு இந்த கிருமியை எதிர்த்து வந்துடணும். மேக்சிமம் முதல்ல ஊசி போட்டாங்க, தடுப்பூசிகள். அதற்கு பிறகு வந்துக்கிட்டு இந்த மாதிரி உள்ளதுதான் பெரிய ஆயுதம்னு சொல்லிட்டு திறந்து விட்டு தான் எதிர்கொண்டாங்க. அப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன்ன சன்னமாக எல்லா நாடுகளும் முதல்ல செஞ்சிருக்கலாமா, ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த நேரத்தில் அமெரிக்கா சைனா அமெரிக்கா பிளாக்குக்கும் சைனா பிளாக்குக்குமான சவுத் சைனா சீல உள்ள திருகல் முருகல்கள், தைவானில் உள்ள திருகல் முருகல்கள், உலக வர்த்தகத்தில் உள்ள திருகல் முருகல்கள், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உச்சகட்டத்துக்கு போன உடனே தான் உலகத்தை க்ளோஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது. இது கான்ஸ்பிரசி தியரிலாம் இல்லை, நடந்து முடிந்த உடனே தான் சொல்கிறோம். அப்போ இது இந்த நோக்கி இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஏன் உலகத்தை பத்தொம்போது இருபது ஏறத்தாழ இருபத்தொன்று இறுதி வரைக்கும் இருபத்தி ரெண்டு தொடங்குற வரைக்கும் பூட்டி வச்சிருந்துருக்கணும். அப்போ இது வந்து ஒரு சண்டைன்னு பெருசாக போகாமல் உலகத்தை பூரா ஒரு உலகப் போர் நடந்தால் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி மட்டுப்படுத்துவதற்கு அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு சைனாவுடைய முயற்சியில் பிரிக்ஸுங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி, அந்த அமைப்பில் வந்துக்கிட்டு Brazil, Russia, India, China, South Africa, இந்த இதுதான் பிரிக்ஸ்க்கானது. பி ஃபார் பிரேசில் அப்படின்னு நீங்கள் போட்டீங்கன்னா இந்த நாடுகள்லாம் சரியாக வரும். இந்த நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கியிருக்கு. இப்போ கோவிட்டுக்கு முன்னாலே இதை ஆரம்பித்தாலும் இந்த அமைப்பு வந்து வலுப்பட்டுக்கிட்டே வருது. இந்த அமைப்பு வந்து ஐக்கிய நாடுகள் சபை, அதை அவங்க அதுக்கு கீழே அதை பேரலாக வச்சிருக்கக்கூடிய உலக வங்கி, International Monetary Fund, W T O World Trade Organisation, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் மேலை நாடுகளுக்கு சாதகமாக நடந்து கொண்டு வளரும் நாடுகளை, குறிப்பாக குளோபல் சவுத் அப்படின்னு சொல்கிறாங்களே, தெற்கு நாடுகளை வந்து பாதிக்கிற மாதிரி வகையில் அவங்க அதனுடைய சட்டங்களை எல்லாம் வேணும்னே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த இந்த அதனால இந்த இந்த அமைப்பு வந்து அந்த வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும். யார் வாங்கன்னு சொன்னோன்னே சமீபத்தில் ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, இன்னும் துருக்கி இப்போ சமீபத்தில் இவங்க கூட வந்துக்கிட்டு அதில் சேருவதற்காக ஆறுதல் ஆர்வம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம எதையெல்லாம் அமைப்புகளாக உருவாக்கி வச்சு உலகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோமோ அதனுடைய வலு குறைஞ்சு வேற ஒரு பிளாக் உருவாக்கிட்டு இருக்கு. இது எப்போ உருவாகும், ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இது எப்போ உருவாகும் இந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் உலகப் போர் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது. முதல் உலகப் போரில் பிரிட்டன், பிரான்ஸு, இந்த மாதிரி அமெரிக்கா சீன்லேயே கிடையாது அப்போல்லாம். பிரிட்டன், பிரான்ஸு இந்த மாதிரி உள்ள நாடுகள் எல்லாம் ஒரு பிளாக்லையும், ஜெர்மனி, உதுமானிய பேரரசு இவங்களெல்லாம் ஒரு பிளாக்லையுமா ஒரு ஒரு குரூப்பான நாடுகள், ஒரு குரூப் நாடுகள் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி உள்ள நாடுகள் வந்து உலக முதல் உலகப் போர் வந்து ஹிட்லர் அப்போ இல்லை, அவர் இல்லை, ஜெர்மனுக்கு ஜெர்மன் தான் தலைமை ஏற்று அதை ஒரு குரூப்பை நடத்துச்சு. பிரிட்டன், பிரான்ஸ் தலைமை ஏற்று இன்னொரு குரூப்பு நடந்தது. முதல் உலகப் போர் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் முடிவுக்கு வந்துருச்சு. பதினாறில் தொடங்கி பத்தொம்போதில் முடிவுக்கு வந்து பதினாலில் லேஸ் லேசாக தொடங்கிருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு. முடிவுக்கு வந்த பிறகு யூனியன் ஆஃப் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து ஆரம்பித்தாங்க. அதுதான் பெரிய ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு யுனைடெட் நேஷனாக மாறி அதுக்கு பிறகு தான் இந்த வேர்ல்டு டிவோ உலகம் பூரா உள்ள இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றுக்கும் வியாபாரத்துக்கு ஒரு அமைப்பாக செயல்படுவோம், இல்லாத நாடுகளுக்கு இருக்கிற நாடுகள் கொடுக்கறதுக்கு ஒரு வங்கி மாதிரி அமைச்சு செயல்படுவோம், மானிட்டரி பாலிசி வச்சுக்கிடுவோம், இப்படி எல்லாம் இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இது எல்லாமே சட்டத்திட்டங்கள் எல்லாம் சட்டங்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும், எல்லாருக்கும் நன்மை பயக்கணும், நீதியாக நடக்கணும்ல. ஆனால் இது வந்துக்கிட்டு மேலை நாடுகளுக்கு வந்து அனுகூலமாகவும் அவங்களுக்கு லாபம் தரக்கூடதாக கூடியதாகவும், வளரும் நாடுகளை வந்து சுரண்டக்கூடியதாகவும், ஏழை நாடுகளை வந்து வஞ்சிச்சு ஐரோப்பா ஆப்பிரிக்க நாடுகளை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடியதாகவும் அவங்களுடைய பாலிசிகள் எல்லாம் இருக்குது. அதனால் இதை மாற்றணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லி இந்த பிளாக்கு இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னாட்டா, முதல் உலகப் போருக்கு பிறகு ஒரு சில மாற்றங்கள் வந்துச்சு, அக்ரிமெண்ட் வந்துச்சு. ரெண்டாம் உலகப் போரை வந்து ஹிட்லருடைய நாடு பிடிக்கும் ஆசையினால் ஏறத்தாழ அவர் ஐரோப்பாவில் உள்ள எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஜெர்மன் சேர்த்துட்டாரு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்துக்கிட்டு மறுபடியும் பிரிட்டன், பிரான்ஸ் இந்த நாடுகள் எல்லாம் அவங்களையும் பிடிச்சிருவாங்கங்கிற நிலை வரும்போது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக அவங்க போரை தொடங்கி அந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போ இந்த போர் முடிவில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ரெண்டு வல்லரசு நாடுகளாக உலகத்தில் நிலைநிறுத்தப்பட்டது. அப்போ அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சோவியத் யூனியனாக இருந்த ரஷ்யா ஒன்றும் இல்லாமல் செய்யப்பட்டதுக்கு பிறகு அது ஒரு அப்படி எல்லாம் பிரித்து பிரித்து சின்ன சின்ன நாடுகளாக தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் இப்படி ஸ்தான்கள்னு வர்ற மத்திய ஆசிய நாடுகள் பூரா ஏற்கனவே சோவியத் யூனியனாக ஒன்றா இருந்தது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஆதரவு நாடுகள், இதெல்லாம் உலகம் வேற ஒரு ஆர்டருக்கு போயிருச்சு. எண்பத்தி ஒம்போதுகளுக்கு பிறகு வேற ஒரு ஆர்டருக்கு போயிடுச்சு. அந்த பத்து ஆண்டுகளில் வந்துட்டு அமெரிக்காவில் உள்ள சில நெருக்கடிகள்லாம் அரசுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் எதிரிகள்லாம் இல்லையே, இராணுவ செலவுகளையெல்லாம் குறைச்சி வரியை குறைக்கலாம்ல அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் உண்மையில பாவம் பெருமரி கட்டக்கூடியவர்கள். சரி, அப்போ ஒரு எதிரியை உருவாக்குவதற்காக ரெண்டாயிரத்தி ஒன்றில் இரட்டை கோபுரம் சொந்தமாக தாக்கி கொள்ளப்பட்டு ஆப்கானிஸ்தான் மேலே போர் தொடுத்து வேற ஒரு சும்மா ஒன்றுமில்லாத கட்டாந்தரையில் போய் குண்டை போட்டிருந்தாங்க. அங்கேருந்து இருபது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தயவுசெய்து எங்களை விட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு ஓடி போய் இப்போ இருக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ ஆப்கானிஸ்தானில் நடந்த சண்டை, அதற்கு பின்னால் நாடுகள் இருந்துச்சுல்ல, தாலிபான்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் இருந்தது.
அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் இருந்த கூட்டுப்படை தான் அதை சொன்னாங்க. அங்கே போய் போர் செஞ்சாங்க. இப்போ உக்ரைனில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கும் எல்லாரும் ஒரு கும்பலாக உக்ரைனுக்கு பின்னால் நேட்டோ நாடுகள் இருக்குது, ரஷ்யாவுக்கு பின்னால் பிரிக்ஸ் இருக்குது, போர் நடக்குது. இப்போ பலஸ்தீனத்தில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பின்னால் அமெரிக்கா பிளாக் இருக்குது, மற்றவங்களுக்கு பின்னால் அவங்க அவங்க அங்கங்கே காசாவில் ஹமாஸுங்கிற பேர்லையும், லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாங்கிற பேர்லையும், யமனில் ஹூதிங்கிற பேர்லையும், இந்த மாதிரி அவங்களுடைய இந்த பிளாக்கு சைனா, ஈரான் இந்த மாதிரி உள்ள பிளாக்குலேருந்து சப்போர்ட் பண்ணப்பட்டவர்களும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் சில இடங்களை தேர்வு செய்து உலகத்தில் உள்ள நாடுகள்லாம் அவங்க அவங்களுக்கு பின்னால் நின்று ஒரு போர் நடந்து இப்போ அதை பரவ விட்டுறக்கூடாது, முடிவுக்கு வரணுங்கிற நிலைமையில வந்துட்டாங்க. ஆக மொத்தத்தில் சிறுசா உலக போர் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ முதல் உலக போர், ரெண்டாம் உலக போர்லாம் கோடிக்கணக்கானோர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற அறிவு இருக்கிற காரணத்தினால இப்போ அதை விட நவீனமான ஆயுதங்கள் இருக்கு. சில நாடுகள் போர் நடந்தாலே உலகத்தினுடைய மக்கள் தொகையில் பாதி அழிந்து விடும் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சு வச்சிருக்கிற காரணத்தினால இதை பெரிய லெவலில் பழைய முதல் உலக போர், ரெண்டாம் உலக போர் நடந்த மாதிரி பரவலாக எல்லா இடத்துலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக அடிச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் நடக்காது. அதுக்கு தான் இப்போ மைதானம் மாதிரி சில இடங்களை தேர்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை கருவறுக்கிறாங்க, ஒன்றும் இல்லாமல் செய்கிறாங்க. அப்போ இந்த நிலைமை மாறணும் அப்படிங்கிறத நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரிக்ஸுங்கிறது ஒரு அமைப்பு தான். உலகத்தில் இனிமேல் இந்த யுஎன்னு அது டபிள்யூடிஓலாம் இருக்கிற மாதிரி இன்னொரு போட்டி அமைப்பு ஒன்று நடக்கும். அதில் குரூப்பாக இருப்பவங்க இருந்துக்கிறலாம். ரெண்டுலையும் இருக்க முடியுமா இருக்க முடியாதா? ஏன்டா இப்போ சில சில பேர் ரெண்டுலையும் டபிள்யூடிஓவிலையும் ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்க, பிரிக்ஸ்லையும் ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கிளாரிட்டி வந்துடும். என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் நீங்கள் தான், நாங்கள் நாங்கள் தான், நீங்கள் தனியாக இருந்துக்கிறீங்க, உங்களோட நாங்கள் இதெல்லாம் வச்சுக்கிற மாட்டோம், இல்லை பிரிக்ஸோட டபிள்யூடிஓ எப்படி தொடர்பு வைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஒரு நாமிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த அதை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்போ உலகப்போர் முடிய போகுது, மூணாம் உலகப்போர் இது எல்லா இடத்துலையும் நடக்குதுக்குது. நாடுகளில் உலகம் தனித்தனியாக ரெண்டு பிளாக்காக ஒவ்வொரு கூட்டத்தின் பின்னால் நின்று போகிறாங்க. அங்கே ஐரோப்பாவில் நடக்குது, ஆசியாவில் நடக்குது, தைவானில் அமெரிக்கா போய் பின்னால் நிற்கிது, சைனாவுடைய ஒரு பகுதியில் அங்கே இருக்கக்கூடியவர்களை இது பண்ணிவிட்டு இப்படி வடகொரியாவில் இப்படி உலகம் பூரா நடந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கே நமக்கு உலக போர்னு சொல்லப்படல, உள்ள உலகம் பூரா போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் உலக போர். அப்போ இனிமேல் புதுசாவெல்லாம் வரும்லாம் ஒன்றும் கிடையாது, அது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த முடிவில் இது எப்படி உலகம் போகும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பிரிக்ஸு இது சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படிங்கிறத வச்சு தான் அதற்கான முடிவு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால் இப்போ நிறைய பேர் உட்காந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக வரும் வரும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம அதுக்கு மூணாம் உலக போர்னு பேர் தான் வைக்கலையே ஒழிய போர் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. உலகம் பூரா உலகம் பூரா பதட்டம் இருக்குது, வியாபாரத்தில் இருக்குது, பொருள்களுடைய விலையேற்றம் இருக்குது, வணிக செய்கிறதுக்கு பொருள்களை ஏற்றிக்கு போகிற கப்பல்கள் உலகத்தில் அங்கங்கே ஃப்ரீயாக இது பண்ண முடியலை, அதுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, இன்சூரன்ஸை கூட்டிட்டாங்க, அதனால் விலைகள் ஏறுகிறது, எல்லாரும் வந்து கரன்சிகளை நம்ப மர இது பண்ணுறாங்க, தங்கம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் டாலரோட மா மானிட்ரி ஒப்பந்தங்கள் போட்டிருந்ததெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க அவங்க நாட்டு கரன்சியிலே பெட்ரோலை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் முடிவுக்கு வந்துருச்சு. அதை யாரும் இப்போ மதிக்கிறது இல்லை. ஆக மொத்தத்தில் மூணாவது உலக போர் முடிவு நிலைமைக்கு வந்துட்ட நிலைமையில தான் இருக்கிறோம். உலக மக்கள் உலக போரால் அனுபவிக்கிற தொல்லைகளில் கொரோனாவில் நம்ம அனுபவித்த பூட்டி வைக்கிறது, அங்கே போகாதுன்னு சொல்கிறது, இங்கே போகாதுன்னு சொல்கிறது, நம்மளை எல்லாரையும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போக விடாமல் தடுத்தது, குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நீ வெளியே வரக்கூடாது, இதை விடவா கொடூரங்கள் மனிதர்களுக்கு இனிமேல் நடக்கணும் உலக போரில், இதை விடவா நடந்திருக்கு. அப்படிதான் இதை விட தான் அடைஞ்சு கிடந்திருப்பாங்க. நம்ம தான் மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக அடைந்து கிடந்துட்டோமே. இப்போ ஏறத்தாழ முடிவு நிலைக்கு வந்துட்டோம். உலகம் ஒரு வேற ஒரு நிலையை நோக்கி மாறக்கூடியதனுடைய துவக்கத்தில் இருக்கிறது. இந்த மாற்றம் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு நல்ல மாற்றமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிற நம்மளே உலக போர் நடந்துட்டு தான் இருக்கு.